அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்னு சொல்லிட்டு எதுக்குங்க அதுக்கு ஸ்பெஷலாக நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்னு சொல்லிட்டு எதுக்குங்க அதுக்கு கோவிலுங்களுக்கு மட்டும், ஒரு சில கோயிலுக்கு மட்டும் அந்த பேர்?
ஆ ஆ யார் சொந்த நூற்றி எட்டு திவ்ய தேசம் பண்ணிட்டா? ஆயிரத்தி எட்டு திவ்ய தேசம் கூட இருக்குது. உன்னால் நூற்றி எட்டு முடிக்கிறதுக்குள்ளே உன் வயசு நூறு ஆகிப்படும், நீ துபாய் போயிட்டு வந்துட்டு சொல்லி வச்சுக்குது.
சரி, அடுத்து
எத்தனை தேசம் சுத்தினாலும் உன் மனம் சீர்பட்டாதான் நான் அதுக்கு பலன். ஊர் சுத்துறதால கோயிலில் போகிறதால உனக்கு ஒரு பலனும் கிடையாது. அவர் கூட வேலை செய்கிறாரு ஒரு நண்பர். அவர் அவர் டூர் இட்டுன்னு போகிறாரு. இமயமலைக்கு போனாங்க போன வருஷம். போன வருஷம் தானே ஆக்சிடெண்ட் ஆனது. போன போன வருஷம் இல்லை, அதுக்கு முன் வருஷம்னு நினைக்கிறேன். ஆமாம், போன வருஷத்துக்கு முன் வருஷம் அவர் எல்லாரையும் டூர் இட்டும் போகிறார். இமயமலைக்கு இட்டும் போகிறார். சிவபெருமானை பார்த்துட்டு வந்துன்னுக்குறாங்க. நைட்டில் ஆக்சிடெண்ட் ஆச்சு, மூணு பேர் டிரைவரோடு செத்து போயிட்டான். இட்டுன்னு போனவங்களுக்கு மண்டை ஒழிஞ்சு மெண்டல் ஆகி போயிருந்தாங்க. இப்போ இங்கே திவ்ய தேசம் போய் வந்தால் எப்படி இருக்கணும்? அப்படியே அந்தத்துல எல்லாம் பறந்து போயிடணும் வீட்டுக்கு.
ஆமாங்க.
அதனால அதெல்லாம் டூரு. மனம் எத்தனை தேசம் போனாலும் உன் உள்ள இருக்கிற தேசம் சீர்படாமல் எந்த தேசத்துலாலும் பலன் கிடைக்காது உனக்கு. ஏன்னா அங்கெல்லாம் போனால் என்ன விற்கிறாங்களா ஏதாவது பலன் உனக்கு?
இல்லைங்க,
கிலோ கணக்கில் போட்டு கொடுக்குறாங்களா?
இல்லைங்க, அது குறிப்பிட்ட அந்த ஒரு இதுக்கு மட்டும் நூற்றி எட்டு ஆயிரம்
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. நூற்றி எட்டு தோத்திரம்னு பேர் அதுக்கு. அதுக்கு நூற்றி எட்டு திவ்ய தேசம்னு வச்சுக்கணும். நூற்றி எட்டு திவ்ய தேசம் சுத்தத்துக்குள்ளே எனக்கு நூறு ஆகி போட்டு நான் போயிடுவேன். அது யார் போவான் நூற்றி எட்டு திவ்ய தேசம்? வேலை வெட்டி இல்லாத பணங்குது பார். அவன் டூர் சுற்றின்னுக்கிறவனுக்கு வாட்டப்படும், உழைக்கிறவனுக்கு வாட்டப்படுமா?
வராதுங்க.
அதனால நமக்கு எதுக்கு அது? நம்ம தேசத்தை பார்க்கலாம்.
சரிங்க
உடலுன்ற தேசத்துக்குள்ள உத்தமன் குடியிருக்கிறான், அதை தேடுங்க. அதை விட்டுட்டு நூற்றி எட்டு தேசம் சுத்துறவன் சுத்தி போறான், நமக்கு எதுக்கு அது?
சரிங்க
நீங்க உங்க உடலுக்குள்ள கிரிவலம் கிரிவலம் போயின்னுக்கிறான். கிரிவலம் போறதால என்ன நன்மை கிடைக்கும்? கிரின்னா தலைன்னு அர்த்தம். இவன் போய் மலையை சுத்தின்னுக்கிறான். கிரின்னா தலைன்னு அர்த்தம் ஒரு மனுஷனுக்கு
சரிங்கய்யா.
இல்லையா?
ஆமாம்.
அந்த தலையில இவனுடைய எண்ணங்கள் சுத்தணும். அதை விட்டு போட்டு போய் மலையை சுத்தின்னுக்கிறான். அதனால என்ன பலன் கிடைக்கும்? ஆனா அது ஈஸி, இது கஷ்டம்.
அது ஆயிரம் பேர் சேர்ந்து சுற்றுறான், அதனால பொழுதுபோக்காக்குது, ஜாலியாக பார்த்துன்னு போகிறான். இது தனியாக உட்காந்து சுத்தோம்னா கஷ்டமாக இருக்குது, அதனால அதை போய் சுற்றிங்கிறான். சுத்தட்டுமே, அவன் விருப்பம் அது, நம்ம விருப்பம் இது. நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போகிறான். அவன் ஏன் போகிறான்னு கேள்வி கேட்கக்கூடாது.
சரி ஐயா, இப்போது நிறைய சித்தர்கள் நம்ம தமிழ்நாட்டிலையும் தமிழ் இதில் தான் இருக்காங்க.
சொல்லு. ஆ எல்லா இந்திய நாட்டில் எல்லா நாட்டிலையும் இருந்துக்கிறாங்க.
மற்ற இது
தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மட்டும்தான் உங்களுக்கு தெரியுது, எல்லா நாட்டிலையும் இருந்துக்கிறாங்க.
ஐயா, ஆனால் எண்ணிக்கையில் பார்த்தா நம்ம இது தான் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ஏன் அது?
அதான்பா, நீ படித்தது இங்கே ஹிந்தியில் படிச்சுக்கிறியா? ஹிந்தி தெரியுமா உனக்கு? அப்புறம் இப்போ எப்படி தெரியும் உனக்கு? தமிழ் தெரியும், தமிழ் இருக்கிற வரைக்கும் படித்தா அவங்கள வரைக்கும் பெருசாக தெரிஞ்சுன்னுக்கிற.
சரி,
இப்படி தான் சொல்லுவான் மொழி கூட. கல் மண்ணெல்லாம் தோன்றதுக்கு முன்னே தோ அது கல் மண் எல்லாம் நீ எங்கடா இந்த ஏண்டாப்பா இது எப்படி இருக்குது பாரு.
கரெக்ட் கரெக்டு தான்.
கல் தோன்றி முன் மண் தோன்றி முன் தோன்றி மூத்த தமிழ் குடிமகனும். கல் பூமி இருந்தா தானடா நீ பிறக்க முடியும்.
கரெக்டு சார்,
பூமியே இல்லை நீ எங்கேருந்து பிறக்க போற? அப்புறம் எங்கேருந்து பேச போற? அப்படி கல்லும் மண்ணும் தோன்றதுக்கு முன்ன தோன்றிய ம மொழியா இருந்தால் உலகம் ஃபுல்லாக இருக்கணும் இந்த மொழியை. அவன் இங்கிலீஷ்கார மொழி தானே உலகம் ஃபுல்லாக இருக்குது.
கரெக்டு தாங்க.
இது வாயில பேசுற விஷயம், நிஜ விஷயம் வேற. நிஜ விஷயத்தை தேடுங்க.
சரிங்க ஐயா, கடைசி கேள்வி.
சித்தரு தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கட்டும், இல்லை வடநாட்டில் அதிகமாக இருக்கட்டும், சித்தர் வழியில் நம்மளால போக முடியுமா? இங்கே ரெண்டு சித்தர் தாங்கிறாங்கப்பா, வடநாட்டில் நூறு சித்தர் இருக்கிறாங்க.
கடினம்
நம்ம அங்கே போய் நூறு கிட்ட சித்தர்கிட்ட போயிடலாமா?
முடியாது.
எத்தனை சித்தர் இருந்து என்ன பொண்ணு பண்ண பண்ண போறீங்க? உங்க சித்தத்தை சரி பண்ணுங்க.
சரி,
உங்க சித்தத்தை சரி பண்ணாத எத்தனை சித்தர் வந்து நீ மாற்ற முடியாது.
இப்போது நம்மளுக்கு வந்து காமம், ஆசை, பாசம், இது மூணு தான் கடவுளை அடையிறதுக்கு தடையாக இருக்குது.
தடை. ஆமா,
அதில் அந்த பாசம் மட்டும் ஏன் அவ்வளோ, மிச்சது ரெண்டும் வந்து அந்த டைமில் போயிடும், நீங்கள் பாசம் மட்டும் கடைசி வரலும் வரும் அப்படின்னு, அது ஏன் அதுக்கு மட்டும் அவ்வளோ இது?
ஆ சாகும்போது கூட வரும். தோற்ற பொருள் அது, மீதி எல்லாம் தோற்ற பொருள் கிடையாது
சரி,
இல்லையா? பாசம் இருக்குதே, அது யார் பார்த்தாலும் எல்லார் மேலேயும் பாசம் தாவும். காமம் பொண்டாட்டிக்கிட்ட மட்டும் வரும் இல்லை?
ஆமாம்.
பாசம் வந்து பொண்ணு மேலே வரும், அம்மா மேலே வரும், தங்கச்சி மேலே வரும். காமம் அம்மா மேலே வருமா? தங்கச்சி மேலே வருமா? அதனால அதுக்கு லிமிட்டோடு இருக்குது. இது க லிமிட்டை தாண்டி போகுது பாசம். அதனால சாவர வரைக்கும் வருது.
ஒரு இனிமையான பொய், இறப்பு என்பது ஒரு உண்மையான மெய்ப்பொருள்.
ம் ஆ
ஆனால் இதை யாரும் புரிஞ்சுக்கிறாம நடக்கிறாங்க. அதுக்கு என்ன இல்லைங்கய்யா, பிறப்பு என்பது நம்ம பிறந்துட்டோம், அடுத்து சாகப்புறோம், அடுத்து தலையெழுத்து வந்துடுது.
என்ன புரி என்ன புரிஞ்சுக்கல? ஆ ஆ
ஆனால் அதுக்குள்ளேயே இவ்வளோ போராட்டம், இவ்வளோ ஒரு காம இந்த பொ- பொறாமை இதெல்லாம் இருக்கு.
ஆ
இது ஒரு மனிதனுக்கு ஒரு எடுத்துக்காட்டு என்னையா சொல்றீங்க?
ஒரு எடுத்துக்காட்டுமே கிடையாது. அவன் மனத்துக்கு ஏற்ற மாதிரி தான். நீ ஒரு கடை வச்சுன்னுக்கிற, நான் ஒரு கடை வச்சுன்னுக்கிறேன்.
ஆ. ம்.
என் கடையில் டெய்லி ஒரு ஐயாயிரம் ரூபாய் வியாபாரம் ஆகுது.
ம்.
உன் கடையில் ஆயிரம் ரூபாய் கூட ஆக மாட்டேங்குது.
ம்.
சரி, ஆயிரம் ரூபாய் கூட ஆகல பரவாயில்லன்ட்டு உட்காந்துப்பியா?
ஆ.
அந்த ஆள் கையில் ஐயாயிரம் ரூபாய் ஆகுது, நம்ம கையில் ஆயிரம் ரூபாய் கூட ஆகலை. நம்ம என்ன பண்ணோம், உடனே ஒரு பதினாறு வயசு பொண்ணு எடுத்துன்னு வந்து நிறுத்திட்டு அந்த ஆளை விட பத்தாயிரம் ரூபாய் அதிகமாக வியாபாரம் பண்ணணும். நீ ஒரு பொண்ணு எடுத்துன்னு வந்து உன் கடையில் வச்சுக்கினீங்கன்னா போகிற வரவெல்லாம் என் கடையை விட்டு உங்க கடையில் வந்து வியாபாரம் வாங்க ஆரம்பிப்பான்.
ம். ம்.
அப்போ உனக்கு எது உண்டாக்குச்சு இந்த எண்ணத்தை?
ஆசை.
ஆசை உண்டாக்கிச்சு இல்லையா?
ஆசை. ஆமாங்க.
இது இல்லைன்னு சொன்னா ஒருத்தனுக்கும் பொறாமை கிடையாது, பொச்சரிப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இது இல்லைன்னா வாழ்க்கையே கிடையாது.
ஆ.
ஒருத்தரை பார்த்தானே ஒருத்தர் வாழற.
ஆமாம் ஆமாங்கய்யா.
நீ மீன் வியாபாரம் எப்படி பண்ற? இந்த வியாபாரம் பண்ண ஒன்றும் துட்டு கிடைக்கல, தக்காளி வியாபாரம் நஷ்டமாயி போச்சு, மீன் வியாபாரம் அப்போ வேணும் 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 தானே தேடின்னு போனேன், நஷ்டம்னால பரவாயில்ல நான் இங்கே உட்காந்து உட்காந்தியா?
அதனால் ஆமாம். ஆ இல்லை.
இதுதான் உலகம்.
ஓ.
நீ மட்டும் இல்லை, உலகமே அப்படிதான்.
யாரையும் நம்ப மாட்டேன் ஐயா. ஆனால் இந்த குரு பூஜை நடக்கிறதுக்கு முன்னாடி இருந்த ஐயா வேற, அதுக்கப்புறம் இருக்கிற ஸ்பீச் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயா உங்களுக்குள்ள வந்து இந்த அளவுக்கு பேசுவாருன்னு என் சா பசி கூட இல்லை, அங்கே போகவே முடியவே இல்லை, அந்த மாதிரி இருக்குது. போன மாதம் வர முடியல, ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன். எப்படின்னா ஐயாவே வந்து நேராக உட்காந்து பேசுகிறாரு அப்படிதான் தோணுது. நிறைய பேர் வந்து இங்கே சொல்கிறாங்க, வெளியிலலாம் ஒரு ஒரு சில நேரத்தில் ஃபோன் பேசுகிறாங்க. இப்போ இல்லை, குரு குரு பூஜை முடிஞ்சு அடுத்து பௌர்ணமி வந்தேன், அப்போது கேட்டேன், ஐயா பேசுகிற மாதிரி இவர் பேசலன்னொடனே எனக்கு கோவம் வந்துச்சு. அவர் பேசுகிறாரே, அதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்களா, அதில் கருத்து இருக்கே, அதை பார்த்தீங்களா, அது கவனிச்சிங்களான்னு நான் கேட்கும்போது அவர் ஃபோனை கட் பண்ணிட்டாரு. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து செஞ்ச தொழில் வேற, ஐயா வந்து அவரோட பாதையில் அவர் போயின்னு இருக்காரு. அவருக்கு சின்ன வயசுலேருந்து அவர் கஷ்டப்பட்ட கஷ்டத்தில் அவர் வந்து இந்த அளவுக்கு ஞானத்தில் பேசிட்டு இருக்காரு. ஆனால் நீங்களும் ஸ்கூல் போயிருப்பீங்க, அப்படியே கண்டும் காணாமல் இருந்து இந்த அளவுக்கு நீங்கள் பேசுகிறீங்கன்னா இது வந்து சாதாரண விஷயம் இல்லை ஐயா. அவரோட அருள் இல்லைன்னா பேச முடியாது. அன்றைக்கே நீங்கள் சொல்லிட்டீங்க, இது நான் பேசலை, பின்னாடி இருந்து இப்படி கை காமிச்சிட்டீங்க. அது நான் வந்து கவனிச்சுனே இருக்கிறேன். அது இவ்வளோ நாள் பேசுறதுக்கும் இப்போ பேசின்னு இருக்கிறதுக்கும் நிறைய நிறைய டிஃப்ரெண்ட், அது என்னால் உணர முடியுது. அப்புறம் ஐயா அந்த நான் கந்த குரு இன்னைக்கு சொல்கிறது நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். கந்த குரு கவசம் நான் வந்து படிப்பேன். அதில் வந்து இந்த இது படிச்சிங்கன்னா நீங்கள் ஒரு நல்ல இடத்துக்கு போவீங்க அப்படின்னு அதில் ஒரு லைன் வரும். அது சத்தியமாக வேற சொல்லுவாங்க அதில். அது நான் வந்துட்டேன். அதை நான் அப்போ வந்து கூர்ந்து நான் நான் படிக்கவே இல்லை. இங்கே வந்து பாடம் வாங்கி போனதுக்கப்புறம் அந்த கந்தகுரு கவசத்தை கேட்கும்போது ஒரு இடத்துல ஐயாவோட பேர் வரும்.
நித்யானந்தம் அது அதில் நம்ம சேருவோம்னு சொல்லிட்டு ஒரு லைன் வரும், நீங்கள் போய் கேட்டு பாருங்க வரும். அப்போது எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. அந்த ஸ்டாப் பண்ணி மறுபடியும் மறுபடியும் அதை கேட்குறேன். அப்போது அவர் குருவாக இருக்கார் நமக்கு. கந்த சஷ்டி கவசத்தில் இது இல்லை, கந்தர் அலங்காரம், கந்தல கந்தர் அனுபூதி இதுலெல்லாம் அந்த வார்த்தை இல்லை, ஐயாவோட பேர் இல்லை. கந்த குரு கவசத்தில் இருக்கே, ஆனால் இதை எழுதுனது வேற. ஐயா இப்போ இந்த ஜென்ரேஷனில் பிறந்திருக்காரு, அப்போ ஐயா யாருன்னு சொல்லிட்டு அப்போ நான் ரொம்ப ஆழ்ந்து சிந்திச்சு அப்போது வந்தது கடவுள் தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன் ஐயா. அப்புறம் வந்து ராமசுவாமி ராமகிருஷ்ணர் ஐயா பற்றி நீங்கள் பேசுனீங்க. அவர் சொன்னது வந்து அவரோட புக்கு நான் கொஞ்சம் படிச்சிருக்கிறேன் ஐயா சின்ன வயசில். அப்போது நீங்கள் என்ன படித்தாலும் உண்மையை கண்டுபிடிக்கணும், அந்த உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு சொன்னார். அதை நான் அப்போ எப்படி புரிஞ்சுக்கினேன்னா, இப்போ ஒரு ஜட்ஜி அவர் வந்து படிக்கிறாரு, அப்போது உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அவரோட படிப்பு. டாக்டர் படிக்கிறாரு, அவர் உண்மையான நோய் எது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அப்போது இந்த மாதிரி தான் ஐயா நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இப்போ நீங்கள் சொல்லும் போதெல்லாம் உண்மை எதுன்னு கண்டுபிடி, அப்போ ராமகிருஷ்ணர் ஐயா என்ன சொன்னாரோ அது இன்னைக்கு தான் எனக்கு புரிஞ்சுது இவ்வளோ நாளுக்கு அப்புறம். நீங்கள் இந்த உன் ஞான பாதை தான் அவர் வந்து சொல்லியிருக்காருன்றது இப்போ புரியுது. அப்புறம் சுவாமி விவேகானந்தர் பற்றியும் சொன்னீங்க. அவர் வந்து ஒரு வார்த்தை ஒரு லைன் சொல்லியிருக்காரு, நீ எந்த அளவுக்கு உயர்ந்தவனாக விரும்புகிறாயோ அந்த அளவு கடுமையான சோதனைகளை கடந்து சென்றாக வேண்டும். இது என்னோட லைஃப்லேயே நான் பார்த்துருக்குறேன் ஐயா. அந்த ஒரு சில ஒரு சில பிரச்சனைகள்லாம் வரும், ஆனால் அங்கெல்லாம் மனசு தடுமாறாது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்கும். அப்புறம் அதுக்கும் இங்கே இப்போ வந்து விளக்கம் கிடைச்சிது. அப்புறம் பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையை சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. ஆனால் இப்போது எல்லா கோர்ட்டு, இந்த போலீஸ் ஸ்டேஷன் இந்த மாதிரி இடத்துலலாம் நிறைய பேர் பொய் சொல்லிட்டு நல்லாவே வாழ்ந்துங்கிறாங்க. இது எப்படி ஐயா?
இது என்ன கேட்குறியம்மா? திருவள்ளுவருக்கே இது புரியாத விஷயமா? திருவள்ளுவருக்கு இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதுப்பா, கேக்குதா? திரு இந்த கேள்வியை அவரை கேட்டுதாங்க பொழுது அதுக்கு அவர் பதில் சொல்ல முடியாம அவரே விட்டார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்விய நெஞ்சத்தான் கேடும் ஆராயப்படும். இந்த ஒரு விஷயம் எனக்கே புரியலப்பான்னு தலை சொரிஞ்சது. அவர் விளக்கமே சொல்லலை. இவன் ஏன் ஒருத்தன் இப்படிலாம் வாழக்கூடாதுப்பான்னு சொன்னா அப்படிதான் வாழறான். ஆனால் அவன் ஆகா உகானுங்கிறான்.
இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டாங்க பெரியவங்க. அப்படியே ஒழுக்கமாக வாரான். ஆனால் அவன் பிச்சை எடுத்துக்கிறான். இது ஏன் நடக்குது எனக்கு ஒன்றுமே புரியலன்னு அவரே அந்த காலத்தில் மண்டை வச்சுக்கிறார். இப்போ அந்த கதையாக தான் இருக்குது. இது இந்த உலகத்தோட நியதிமா. ஆனால் உண்மைதான் சத்தியம்தான் நான் நிற்க பழகிறேன்னா முதல்ல எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுவேன்ற தைரியம் இருந்தால் தான் நான் உண்மை பக்கமே வரணும். இல்லைன்னா இந்த பக்கமே வராமல் அந்த பக்கத்துலேயே இருக்கலாம். இங்கே வந்தால் இதெல்லாம் நடக்கும்ன்ற தெளிவு இருக்கணும். நான் சத்தியத்தில் நின்னால் அதை சோதிக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவான். ஹரிச்சந்திரன் ராஜாவாக இருக்கும்போது அவனை போய் யாரும் சோதிக்கல. ஹரிச்சந்திரன் உண்மையே பேசுவான்னு நின்ன பிறகு தான் அவனுக்கு ஆயிரம் சோதனை வந்தது. அப்போ நாமளும் சத்தியத்தில் நின்னால் அதை அசைச்சு பார்க்கறதுக்கு ஆயிரம் விஷயம் நடக்கும். ஆனால் முடிவெடுத்த நாம எந்த சூழ்நிலை வந்தாலும் அசையாமல் நின்று பழகணும். அதுதான் அவனை காப்பாற்றும். அந்த சத்தியத்தில் நின்னதுனால தான் இன்ன வரைக்கும் ஹரிச்சந்திரனை பற்றி பேசுகிறோம். அவன் கொஞ்சம் மாறி இருந்தானா பேச வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கும் அப்படி ஒரு வாழ்க்கை அமையணும்னா அந்த ஒழுக்கத்தில் அந்த சத்தியத்தில் நின்று பழகணும். அதுதான் அதுக்கான விடை. அப்போ உண்மையை பேசுகிறேன் நான் நல்லவங்க அப்படின்னா நல்லவனால ஊரில் உதப்பட போகிறேன்னு தெரிஞ்சுக்கோ. கெட்டவனை போய் யாரும் அடிக்க மாட்டான், கெட்டவனை போய் யாரும் நோண்ட மாட்டான். ஏன்னா நீ ஒன்று பண்ணால் அவன் ஒன்று பண்ணுவான். ஆனால் நல்லவனை சொரியத்துக்கு ஆயிரம் பேர் வருவான். ஆனால் நான் நல்லவனா வாழ முடிவு பண்ணால் எவன் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணுறேன் அந்த தைரியத்தோடு இருக்கிறவங்க மட்டும்தான் நல்லவனா வாழணும்னு முடிவே எடுக்கணும். பயப்படுறவன் பயந்தா ஒளியெல்லாம் ஒரு நாளும் நான் நல்லவனா வாழ மாட்டேன் அப்படின்னு அந்த ஷெடியூல் போயிட்டு நிம்மதியாக இருக்கலாம். எதுக்கு இங்கே வந்து ஒவ்வொன்றா அழுதி ஒப்பார வச்சுக்கினேன் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்போது முடிவு எடுங்க. தைரியமாக வாங்கணும்னா ஆயிரம் உதைப்பான், ஆயிரம் பேர் வருவான், எவன் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தைரியமாக யார் இருக்கோ அவன் நல்லவனா வாய முயற்சி பண்ணலாம், நல்லவனா வாழ முடியும். தைரியம் இல்லைன்னா
வாழ முடியாது.
ம் போயினே இருக்க வேண்டியதுதான். அதுதான் திருவள்ளுவர் அப்பயே சொல்கிறாரு.
ம்.
இந்த விஷயம் ஏன் தான் எனக்கே புரியல அப்படின்னு. அதுதான் ஏன்னா தைரியம் இல்லை, எதையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய சக்தி அவங்கக்கிட்ட இல்லை, அதனால் இவன் கஷ்டப்படுறான்.
தைரியம் இல்லை. இல்லை.
புரியுதுங்களா? நமக்கும் ஆயிரம் பிரச்சனை வருது, நாம என்ன முடங்கி போய் இருக்கிறோம். எதை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுறோம். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
இந்த பாதையில் சோதனை வரும், பார்த்துக்கலாம் அப்படின்னு போகணும்.
சரி, நன்றி ஐயா. ஐயா அப்புறம் இன்னொரு விஷயம், இது என்னோட அனுபவத்தில் சொல்லிடுறேன்.
ம் சொல்லுங்கம்மா.
ஃப்ரைடே அன்னைக்கு திருவண்ணாமலையில் மழை வந்தது ஐயா. ஒரு சின்ன குழந்தை, யூகேஜி பாப்பா வந்து அழுகுது, வெளியில் மழை வருது மேம், எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு சொல்லிட்டு அழுகுது. நான் டக்குன்னு அது வந்துடுச்சு வாயில, நான் யோசிக்க கூட இல்லை. ஏம்மா உனக்கு தாகம் வந்தால் நீ போய் தண்ணி குடிக்கிற, தாகம் தீர்ந்துடுது. அப்போ வெளியில் இருக்கிற மரம் செடி பூச்சி எல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் தாகம் வந்துடுது, அது கடவுள்கிட்ட கேட்டிருக்கு, அதனால கடவுள் தண்ணி கொடுத்துங்கிறாருன்னு சொன்ன உடனே அழுக நின்றுட்டு யோசிக்குது ஐயா. அதுக்கப்புறம் நான் யோசிக்கிறேன், நானா இதை பேசினேன்னு சொல்லிட்டு இன்னமும் அது வந்து என்னால் இப்படியெல்லாம் நான் பேசுனதே கிடையவே கிடையாது. அது எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியமா இருக்கு. ஆச்சரியமா தான் நான் பார்க்குறேன் இதை.
தெளிவுமா தெளிவுமா தெளிவு வர வர நம்மளோட ஒரு ஒரு வார்த்தையும் சிறப்பான வார்த்தையாக இருக்கும்.
தெரியும். ம்.
குழம்ப நம்ம மனசில் என்ன வரும்? தெளிவுன்ற வார்த்தையே வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
பாடங்கள் தெளிவாக பண்ணிங்கன்னா உங்கள் மனசு தெளிவாக இருக்கும்.
ம்.
நீங்கள் பேசக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையிலையும் உள்ளே இருக்கிற ஒரு பொருள் வெளியே வெளிப்படும்.
வெளியூர்.
அதுதான்.
நன்றி ஐயா. நன்றி ஐயா.
ஐயா சாப்பிட்டீங்களா நீங்களா?